தளபதி விஜய் அவர்களுடைய கொள்கை தலைவர்களுடைய படத்துல பார்த்தீங்கன்னா தளபதி விஜய்க்கு பக்கத்துல திருட்டு திராவிட பெரியாரை போட்டு இருப்பாரு, காமராஜரை மூன்றாவதாக போட்டு இருப்பாரு. இந்த திருட்டு திராவிட பெரியாரு தன்னுடைய சொத்துக்கள் யாருக்கும் போயிடக்கூடாதுன்னு சாகர காலத்திலையும் திருமணம் செய்த அந்த சொத்துக்களை அங்கே எழுதி வைத்தாரு. ஆனால் தமிழகத்துக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்த காமராஜரை தளபதி விஜய் மறந்து விட்டாரே. இன்னைக்கு தமிழகம் கல்வியில் சிறந்து இருக்குதுன்னா, எண்ணற்ற அணைகள் தமிழகத்தில் ஓடுதுன்னா அதற்கு எல்லாம் வித்திட்டவர் காமராஜர் அவர்கள். அவரை மறந்துட்டீங்களே தளபதி விஜய் அவர்களே. திருட்டு திராவிட பெரியாரை உங்க பக்கத்துல போட்டிருக்கிறீங்க. என் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த நல்ல திட்டங்களை போட்ட காமராஜரை மூன்றாவது இடத்துல போட்டு வைத்ததுதான் எனக்கெல்லாம் உங்க மேல இருக்கும் கோபமே.